Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாரோட வாழ்க்கையிலும் அதிபயங்கரமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது, யாரிடத்துல போய் சொல்லுவது என்று கூட தெரியாமல் நமக்குள்ளேயே வைத்து கொண்டு நமக்குள்ளேயே குமுறி அழுது தேவ சமூகத்தில் நம்ம போகிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அது தன்னுடைய பாரத்தை தானே சுமந்து கொண்டு ஒரு சில விஷயங்கள் நீங்களே யோசித்து பாருங்களேன். ஒரு சில விஷயங்கள் வெளியவும் சொல்ல முடியாது, நமக்குள்ளேயும் வைத்துக்க முடியாது. ஆனால் அது என்ன செய்வது என்று தெரியாமல் அவ்வளவு வேதனையை கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும். அது எதை என்ன செய்வதென்றே தெரியாது. ஆனால் அதற்கு வேதம் நமக்கு அதுக்கு ஒரு வழியை கற்றுக் கொடுக்கிறது. நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்ம அப்படிதான் செய்கிறோம் இல்லையா? நம்மளே சுமந்துக்கிறோம். நம்ம என்ன பண்ணணுமா, நம்மளுடைய வழியை நம்ம தேவ சமூகத்துல போய் தே நம்மளுடைய வழியை தேவ சமூகத்துல அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இது சுமக்கக்கூடாத பாரம், யாரிடத்துலையும் சொல்லவும் முடியல, எனக்குள்ளேயே அதை வைத்து கொண்டு அதனுடைய கஷ்டம் என்னால் தாங்கவும் முடியல, உங்க சமூகத்துல இறக்கி வைக்கிறேன்ப்பா, இதை நீங்க அப்பா பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, உங்க சமூகத்துல ஒப்பு கொடுத்து விட்டு நான் ஃப்ரீயாக விரும்புறேன், என்னை அந்த பாரத்தை உங்க சமூகத்துல இறக்கி வைக்க விரும்புகிறேன்னு சொல்லி சமூகத்துல ஒப்பு கொடுத்து விட்டு நம்ம வந்து விட வேண்டும். நமக்கு வேதத்துல அப்படி செய்த ஒரு மனுஷி இருக்கிறாங்க. அவங்க பேரு தான் அன்னாள். அவங்க என்ன பண்ணாங்க, குழந்தை இல்லாததுனால வருஷந்தோறும் எருசலேமுக்கு பலியிடும்படியா தொழுது கொள்ளும்படியாக பண்டிகை கொண்டாடும்படியாக போவாங்க. அவங்க போகும்போது எல்லாமே பெனின்னாள் அன்னாளை எப்பொழுதும் மனமாடி வாக்குறத நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனா அன்னைக்கு அவ என்ன பண்ணா, அவங்க கணவரிடத்துலயும் சொல்லல, கணவர் வந்து ஆறுதல் சொல்றாரு, ஆனாலும் அங்கேயும் எதுவும் தன்னுடைய இருதயத்தை வெளிப்படுத்திக்கல. தேவ சமூகத்துல வந்து அங்க ஆசாரியனாகியே ஏலி இருக்கிறான், அவனிடத்துல எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லல. போனா முழங்கால் படியிட்டா தேவ சமூகத்துல அவளுடைய இருதயத்தை, அவளுடைய பாரத்தை, அவளுடைய கஷ்டத்தை, அவளுடைய கண்ணீரை மொத்தத்தையும் அவளுடைய கண்ணீர் வழியாக கரைத்து தேவ சமூகத்துல இறக்கி வைத்து விட்டாள். அது நீங்க நல்லா படிச்சு பாருங்க. அதற்கப்புறம் அந்த ஜெபம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் அவ துக்க முகமா இருக்கவே இல்லை. ஆனா அவளுடைய காரியம் வாய்த்தது. அவ என்ன ஜெபித்தாலோ அந்த காரியம் அவளுக்கு வாய்த்தது. அதுக்கு தாங்க இந்த வசனம் சொல்லியிருக்கிறது, உன் வழியை முதல்ல கர்த்தரிடத்துல ஒப்பு கொடு, அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஒரு பாட்டி என்ன பண்ணாங்களாம், காட்டுக்கு போய் விறகு வெட்டி பாரமான பெரிய நீள நீளமான கட்டைகளை கட்டி தலையில வைத்து கொண்டு நடந்து வந்தார்களாம். நடந்து வரும்போது அவங்கள தூக்கவே முடியல, பயங்கர வெயிட்டு, பச்சை கட்டை.
எப்படி தூக்குறதுன்னு தெரியல. அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது மாட்டு வண்டி ஒன்று வழியில வந்துச்சான். வரும்போது அந்த மாட்டு வண்டிக்காரர், ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு போறீங்க, பாவம், வாங்க நீங்க மாட்டு வண்டியில பின்னாடி பக்கமா ஏறிக்கோங்க, நான் உங்களை எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு இறக்கி விடுறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். சரிப்பா நல்லதா போச்சுப்பா சொல்லி அவங்க வண்டியில ஏறி உக்காந்தாங்களாம். அப்பவும் வந்து அவர் வண்டி எடுத்து கிளம்பும் போது முக்கல் முனகல் சவுண்டு கேட்டுச்சான். என்ன இது, இவ இன்னமும் அந்த பாட்டி கிட்ட இருந்து ஏதோ சத்தம் வருது, என்னாச்சு பாட்டிக்கு ஏதோ உடம்புக்கு முடியலையா, இல்லை வெயில் தாங்க முடியலையான்னு திரும்பி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுதான் மாட்டு வண்டியில அவங்கள ஏத்துனது எதுக்காக, அந்த பாரத்தை இறக்கி அந்த வண்டியில வச்சுட்டு இவங்க ஃப்ரீயா உட்காந்துன்னு வரணுங்கிறதுக்காக. ஆனா அவங்க என்ன பண்ணாங்களாம், மேலே ஏறி உட்காரும்போது அந்த கட்டையை தலையில சுமந்துக்கிட்டே தான் வண்டியில உட்காந்துட்டு வந்தாங்களாம். இப்படி தாங்க இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றோம், தேவ சமூகத்துல போய் நம்முடைய பாரத்தை இறக்குறோம். திரும்பி வரும்பொழுது இது என்னுடையது, என்னுடைய பிரச்சனை, நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி தூக்கி தலையில வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுறோம். அந்த பாரம் எப்பொழுதுமே நம்ம தலையிலே தான் இருக்கும். அதுக்கு யாருக்கும் ஆறுதலும் சொல்ல முடியாது, சமாதானமும் கொடுக்க முடியாது. ஆனா வேதம் சொல்லுகிறது, நீ அவரிடத்துல உன் வழியை ஒப்பு கொடுத்துரு, அவர் சமூகத்துல இறக்கி வச்சிரு, அதுக்கப்புறம் பாரு அவர் மேல நான் நம்பிக்கையா இரு. நான் அப்பா நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன், அவர் பாத்துக்குவார், இனி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா அவர் என்ன சொன்னாரு, ஆறுதல் தருகிற தேவன், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்ன தேவன், இனிமே எனக்கு இளைப்பாறுதல் தான், நான் ஏன் கவலைப்படணும், நான் ஏன் கண்ணீர் வடிக்கணும்னு சொல்லி அப்படி தாங்க நம்ம நினைக்கணும். அப்பதான் அவர் என்ன பண்ணுவாராம், நம்மளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அன்னாள் பெற்றுக்கொண்டாள் இல்லையா, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அது போல நீங்களும் தேவ சமூகத்தில் இறக்கி வைத்து தேவ சமூகத்துக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இது போலதான் ஆண்டவரே நிறைய பேருக்கு ஈஸியா பேசுறோம்ப்பா, நிறைய பேருக்கு வெளியிலேயே சொல்ல முடியாத துக்கம், யார் இடத்துல போய் சொன்னா தப்பா நினைச்சிருவாங்களோ, வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, அதை வச்சு நம்மளை கிண்டல் பண்ணுவாங்களோ, சண்டை வரும்போது அதை சொல்லி நம்மளை ஆஹ் ஏசுவாங்களோன்னு சொல்லி பயந்து நிறைய பேர் வெளியில சொல்றது இல்லப்பா. ஆனா நீர் யாரிடத்திலும் தூற்றி திரியாத தேவன், மணி மனுஷனை போல அல்ல, உங்க சமூகத்துல அவங்கள பாரங்களை இறக்கி வைத்து சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.